இந்த சம்மர் ஹாலிடேஸ்ல இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்?
வீடு கட்ட போறோம்.
வீடு கட்ட போறோம்.
வீடு கட்ட போறோம். அதுக்கு முதல்ல நம்ம இந்த வண்டியை வந்து இப்போ நம்ம வாங்கிட்டோம், ஓகேவா?
ஆ,
இந்த வண்டி என்ன பண்ணோம்?
இந்த வண்டி
மண்ணெல்லாம் எடுத்து இப்படி போடும், இது உள்ள போடும், ஓகேவா?
அது லாரி மேல இது இது உள்ள போடும்.
இப்போ இந்த வண்டி வந்து சஞ்சு இதை ஓட்டின்னு வா, இந்த வண்டியை ஓட்டிட்டு வா, இங்க
நானும் தேய்ச்சி போட்டுட்டு வரேன்.
ஆ ஓட்டிட்டு வா. ஆ வந்துடுச்சு, அப்பா கிட்ட குத்துட்டியா? ஆ நீ மகி, நீ இந்த வண்டி ஓட்டிட்டு வா.
ஆ,
நானு
ஆ ஓட்டு, எப்படியே ஓட்டு, இந்த இடத்துல ஓட்டு.
நானு
எந்த இடத்துல?
நீ வந்து ஆ இப்படியே ஓட்டு. ஆ ஓகே, அதுதான் வந்துச்சு வந்துச்சு, ரெண்டு வண்டி வந்துச்சு அப்பா கிட்ட.
அம்மா நான்
இருங்க இருங்க, இந்த ரெண்டு வண்டி இப்படி வச்சிடலாம். இது அப்புறமா அப்பா சொல்லும் போது ஓட்டுங்க, சரியா?
ம்
இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, இந்த பார் இங்க கல் கட்டெல்லாம் நிறைய இருக்கு பார், சரியா?
ம்
நம்ம கட்டையை வச்சு வீடு கட்ட போறோம், ஓகேவா?
ஆ ஆ சரி, இந்த லாரி லாரி மேல போடுங்க.
இப்போ இந்த கட்டையெல்லாம் எடுத்து லாரியில இப்படி போடுறோம், ஓகேவா? லாரியில போட்டோம், ஓகேவா? அடுத்து இன்னொரு கட்டை எடுத்து இப்படி போடுறோம். ரெண்டு கட்டை போட்டாச்சு. இப்போ இந்த வண்டியோட வேலை முடிஞ்சிச்சு. இதை அமுச்சு விட்டுடலாமா?
ஐ அமுச்சு
இந்த இந்த வண்டியை ஓட்டின்னு போயிட்டு, அங்கே ஓட்டின்னு போயிட்டு இந்த வண்டியை.
இந்த வண்டி நான் தான் ஓட்டு.
அந்த வண்டி இருக்கட்டும்பா, இந்த வண்டி இங்கே இருக்கட்டும். ஆ இந்த வண்டி ஓட்டின்னு போயிடு.
நான் இந்த வண்டி ஓட்டுறேன்.
ஆ ஓகேவா? இப்போ இதே மாதிரி வண்டி வந்து நம்மளுக்கு நிறைய தேவை வீடு கட்டுறதுக்கு, சரியா?
ஆ
இந்தாங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த வண்டியில கட்டையை வச்சு வச்சு எடுத்துட்டு வாங்க.
ஆ இப்போ நானு
இரு இரு, இப்போ இதை வச்சுட்டோமா?
ம்
இப்போ இதை பாரு, இந்த இடத்துல தான் நம்ம வீடு கட்ட போறோம், சரியா?
ம்
அப்ப என்ன பண்ண போறோம், இன்னொரு கையெடு. இப்போ கிட்ட வந்ததும் வீடு ஆ அப்படி கவுத்துட்டோம்னா இங்க வந்து கட்டெல்லாம் வெளில விழுந்துரும், ஓகேவா? இங்க வந்து நம்ம வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். அப்பாவுக்கு அதே மாதிரி கட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து கொடுங்க.
தாப்பா
ஆ கொடுங்க கொடுங்க.
நானும் தேய்ச்சி போட்டேன்.
தாப்பா
ஆ கொடுங்க கொடுங்க.
தாப்பா
ஆ இருங்க, கட்டிடலாம் கட்டிடலாம், கடகடன்னு கட்டிடலாம், இருங்க, வெயிட் பண்ணுங்க.
இதுப்பா இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி நீங்க கட்டுக்குங்க.
ஆ கட்டுறோம் கட்டுறோம், அப்பா கட்டுறோம், வெயிட் பண்ணுங்க.
சரி, மாடுலாம் அங்க வச்சிடலாம்பா.
இது பா
மாடுல லாஸ்ட்டாக வைக்கலாம், மாடுலாம் இங்கே இருக்கட்டும், சரியா?
ம் லாரிலாம் இங்க இருக்கு.
லாஸ்ட்டாக நம்ம மாடுலாம் மாடுலாம் அப்புறம் வாங்கிக்கலாம் நம்ம.
இதா பாப்பா.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. எனக்கு மூணு மூணா அடுக்கி கொடுங்க இந்த மாதிரி.
ம்
ஆ,
Season, summer season, week season, week season, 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 season.
லாரிலாம் இங்கே வைக்காதீங்க, இதை இங்கே வைங்க. ஆ இப்போ மூணு மூணா அடுக்குங்க, கடை கடைன்னு அடுக்கி கொடுங்க.
தாப்பா
மூணு மூணா கொடுங்கன்னா இது மேலே வைக்கக்கூடாது. மூணு மூணா இதெல்லாம் அடுக்கி கொடுக்கணும்.
கீழே அப்பா மாடு மாடு வீடுலாம் வேணாம் எனக்கு.
நான் இது அப்பா உனக்கு அழகாக கட்டித்தரேன்.
இந்த வீடு வேணாம், எனக்கு வேற வீடு வேணும்.
அதுதான் அதுதான், இரு, முதல்ல ஒரு வீடு கட்டுவோம், அப்புறமா நம்மளுக்கு
அப்பா அப்பா
டிசைன் டிசைனாக கட்டிக்கலாம்.
அப்பா தாப்பா பா.
ஆ நல்லா வைங்க வைங்க வைங்க, இன்னொன்று வைங்க, இன்னொன்று வைங்க.
இதோ சைட்டா.
ஆ கொடுமா, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. ஓ
இப்போ அப்பா நான் அழகா கட்டிருக்கோம், ஸ்ட்ரைட்டா கட்டிருக்கோம்பா.
அப்படி இல்லை, இப்படி இல்லை, இது வந்து இங்கே வந்துடும்.
இது வந்து இங்க வந்துருமா?
ஆமாம்,
இப்போ இது
அப்பா எனக்கு அப்பா
அதே மாதிரி மூணு எடுங்க, மூணு எடுங்க. ஆ, வேறு கலர், வேறு கலர், ஒரே கலர் இருக்கக்கூடாது, வேறு கலர்.
Green green.
ஆ வைங்க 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 வைங்க.
அப்பா அப்பா
ஆ வைங்க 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 வைங்க.
ஆ இப்போ இப்போ ரெட்டு ரெட் ரெட்டு ரெட்டு ரெண்டு கிரீன்
தேங்க்யூம்மா. ஒரே கலர் இருக்கக்கூடாது சரியா?
ப்ளூ ப்ளூ ப்ளூ.
அப்போ எல்லோ போட்டு இது எடுத்துக்கிறோம் க்ரீன்.
அப்பா ப்ளூ, அப்பா ப்ளூப்பா, அப்பா ப்ளூ,
ஓகேவா?
நான் தந்துடுறேன்.
அப்பா அப்பா ப்ளூ.
இருமா இருமா, இங்கே இடம் இல்லைம்மா, இங்கே அப்பா கட்டிட்டு இருக்கோம்மா.
பப்பி என் தட்டை கீழே
நீ கட்டை சேர்த்து கொடுமா அப்பா கிட்ட. இதோ இருக்கே, இவ்வளோ இருக்கே, இல்லை சொல்கிற. ஆ ஓகே, அங்கே இல்லை அங்கே இல்லை, வெயிட் பண்ணு சஞ்சு, வெயிட் பண்ணு.
அஞ்சாவது.
அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வீடு அழகாக கட்டிட்டோமா இங்கே.
அப்பா
ஐயோ கோணே வந்துச்சு.
அதெல்லாம் ஒன்று சரி பண்ணிக்கலாம்.
அப்பா அப்பா அப்பா
இரு இரு ஒரு நிமிஷம் இரு அப்பா. இப்போ வந்து கட்டெல்லாம் வச்சிட்டோம்.
ஆ
இப்போ வந்து பூசு வேலை பார்க்குறோம் நம்ம.
ம் ம்
ஓகேவா?
அப்பா வேண்டாம் அப்பா.
கரெக்டாக வச்சுட்டோம். இருமா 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 இருமா.
இன்னும் நிறைய கட்டிஸ் இருக்கு பாப்பா, இன்னும் நிறைய கட்டிஸ் இருக்கு.
ஆ ஆ சரி ஓகே. இரு இரு, அதெல்லாம் வைக்கலாம்.
இந்தாப்பா
இது இப்போ இது வச்சுட்டோம் சரியா? இப்போ இந்த சைடு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வாசக்கால் வைக்க போகிறோம்.
வாசல். அடுக்க போடுறியா அண்ணா?
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அப்பா இந்த மூணு தான்
நீர் இரு, நீ கையில் வச்சுக்கோ.
அது எடுத்த பையன்.
இரு மகி, எல்லாம் சேர்த்து தான் மகி வீடு கட்டுறோம். எல்லாருக்கும் சேர்த்து தான் மகி கட்டுறோம்.
தா தா ஒன்று ஒன்று.
ஓகேவா?
அப்பா அதுக்கு கொடுத்துட்டேன்.
ஏ ஆ கட்டிட்டோம்.
கட்டிட்டோமா இப்போ? ஆ ஓகே. இது இன்னும் ஒரு இது கம்மி பண்ணிட்டு இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா.
அடுத்தது ரோடு கட்ட போற ரோடு
இப்படி வச்சுட்டு இதை இது மேலே வச்சிடுறோம். இப்போ அந்த சைடு ரோடு கட்ட போகிறோம். ஓகேவா?
அப்பா
ஆ ரோடு கட்டு, ரோடு கட்டு.
அப்பா
ஆ ரோடு கட்டுங்க, ரோடு கட்டுங்க.
டிசைனா கட்டுறோம்பா.
ஆ அங்கே டிசைனாக இல்லை, இரு இரு அப்பா கட்டுறேன். இரு, இதோ பாரு, இப்படி கட்டு. இப்படி வச்சு ரெண்டு இங்கே இரு, ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருமா.
அப்பா நான் நானும் தட்ட போறேன்.
இங்கே ஒரு படிக்கட்டு சரியா? வீட்டுக்கு இங்கே ஒரு படிக்கட்டு இந்த இடத்துல ஒன்று போதும். இதெல்லாம் வந்து ரோடுக்கு. இப்போ இதெல்லாம் வந்து ரோடு, இங்கே வந்து ரோடு.
இங்க இங்க வாசலாம்.
வாசக்கால் தான் இதோ இருக்கு. கொஞ்சம் நவுந்துரு, அப்பாவுக்கு வாட்டப்படல பாரு, கொஞ்சம் நவுந்துரு.
இங்க ஒரு கட்டிஸ் இருக்கு பாப்பா.
மகி கலைக்காத மகி.
அப்பா கட்டிட்டோம்பா.
இரு ஒரு நிமிஷம் காட்டு, ஒரு நிமிஷம் காட்டு. இது வேண்டாம். ஸோ கலைக்கிறீங்களா நீங்க? ஆ ரோடு இப்போ அந்த சைடு போகுது. ஓகேவா?
ரோடு இப்போ அந்த சைடு.
அப்பா அப்பா அப்பா
ம்
இன்னொன்னு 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 இன்னொன்னு.
இரு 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 ஒரு நிமிஷம் இரு. ஆ
வீடு இங்க ஒண்ணு.
ஆ வந்துடுச்சா? அவ்வளோதான், ரோடு கட்டிட்டோமா?
முடிஞ்சிச்சு. நான்
ம்
இப்போ
தட்டிட்டேன்.
நாங்க கட்டி முடிச்சுட்டு பாருங்க.
இந்த பேர் அவ்வளோதான், ரோடு இப்படி வந்துச்சு.
ஃபினிஷ்.
நான் இதை நவுத்துங்க, இதெல்லாம் நவுத்துங்க.
ஃபினிஷ்.
இந்த பாருங்க, ரோடு இப்போ வந்துச்சு அழகா.
ம் இப்போ வந்துருச்சு.
இப்போ நம்ம கட்டின வீடு, இரு இரு நம்ம பார்க்கலாம், இரு நம்ம கட்டின வீடு பார்க்கலாம் முதல்ல, ஓகேவா? இப்போ நம்ம கட்டின வீட்டை வந்து பார்க்குறோம். இங்கேருந்து ரோடு ஸ்டார்ட் ஆகுது, இப்படி போயிட்டு இப்படி வந்து இங்கே படிக்கட்டு, இங்கே வாசக்கால்லாம் இருக்குது. இது உள்ளே போனால் நம்ம வீடு வரும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்?
ஆ, வீடு கட்டணும்.
வீடு கட்டியாச்சு. அடுத்தது கார் வாங்கணும்.
ஆ
அப்போ கார் எடுத்துகிட்டு வாங்க வாங்க வாங்க, இரு இரு இரு, ரோட்டில் பொறுமையாக எடுத்துகிட்டு வரணும், ரோடெல்லாம் டேமேஜ் பண்ணக்கூடாது. ஆ எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து இங்கே நிறுத்தி வைங்க காரை. ஆ இங்கே கா வீட்டு முன்னாடி கார் வந்து நின்றுச்சு இப்போ, ஓகேவா?
ம் இப்போ லாரி வரும்.
லாரிலாம் வேண்டாம், லாரி நமக்கு வேண்டாம். மாடு ஒன்று, மாடு வாங்கிக்கலாம், சரியா? மாடு ஆ மாடு எடுத்துகிட்டு வந்து இங்கே நிற்க வச்சிருங்க. ஹை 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 ஹை, அதுதான் மாடு ஓட்டியாச்சு. என்னப்பா மாடு ஜம்ப்லாம் பண்ணுமா?
ஆமா, ஜம்ப் பண்ணுவோம்.
அதுதான் மாடு வந்து இங்கே நின்றுச்சு. இப்போ நம்ம மாடை இப்படி நிற்க வச்சிடலாம், ஓகேவா? மாடு அழகா நின்றுச்சு.
இப்போ லாரி.
இப்போ நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கட்டணுமா?
ஆ
அதுக்குள்ள என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட்லேருந்து வந்துட்டு இந்த காரை இப்படி ஓரமாக நிறுத்த சொல்லிட்டாங்க, இப்படி மாடை இப்படி நிறுத்த சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ வீடு எல்லாம் வந்து இந்த மாதிரி ரோடை எல்லாம் ஹைட்டாக்கிட்டாங்க.
ஹைட் ஆயிட்டாங்க.
ஆமாம், உடனே என்ன ஆச்சு, நம்ம வீடு எல்லாம் டவுன் ஆயிடுச்சு இப்போ. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் இப்போ?
இப்போ வந்து நாம மிஸ் எல்லாம் அடிக்க போறோம்.
மிஸ் ஆச்சு, மிஸ் ஏன்டா அடிக்க போற? அந்த இன்னொரு வண்டி எங்க? அந்த வண்டி கொடுங்க.
ஆ, ஜேசிபி வண்டி, அதுக்கு ஒரு ஐடியா.
ஜேசிபி இல்ல, இன்னொரு வண்டி. ஆ இப்போ இந்த வண்டி வந்துடுச்சு.
ம்
இந்த வண்டியை வச்சு என்ன பண்ண போறோம்னா, வீடுக்கு வந்து லாக்கை போட்டு ஃபுல்லாக லாக்கை போட்டு இதை வச்சு இந்த கொக்கி இருக்கு இல்லையா, இந்த கொக்கியில மாட்டி வீடை இப்போ ஹைட் ஆக்க போகிறோம்,
ஃபைல். ம் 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 ஆ, ஹைட் ஆகுது.
ஓகேவா? புரியுதா?
ஆ
அப்போ வீடு ஹைட் ஆக்கும் போது நம்ம ரோடை விட வீடு வந்து ஹைட் ஆயிடும். அதுதான் தப இப்போ வீடு வந்து ஹைட் ஆயிடும்.
இப்போ சின்னதா வீடு.
தப ஆஹா தப இப்போ ரோடு இப்படி இருக்கா? இல்லை இல்லை ரோடு எடுக்காதப்பா, ரோடு அப்படியே இருக்கட்டும். ரோடு இப்படி இருக்கா?
ம்
கட்டி சுடு, கட்டிசியா கீழே கீழே போறீங்க கட்டைய. தப ரோடு வந்து ஹைட் ஆயிடுச்சா?
ம் ம் ஆ
அப்ப நம்ம என்ன பண்றோம், வீடை வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகுறோம்.
ம் வீடு கொஞ்சம் ஹைட் ஆகும். அதுக்கு அதுக்கு அது அதுக்கு வந்து படிக்கட்டுங்க இருக்கு.
ஆமா ஆமா, இப்போ வாசலை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு இதுக்கு வந்து இன்னும் ஒரு ஹைட் வச்சு
ம் ம்
இப்போ இப்படி வச்சு
ம்
நானே சொல்லிட்டு
இப்போ
ம்
ஹைட்டாகிட்டோம்.
ஆ
ஓகேவா? இப்போ ரோடை விட வீடு திரும்ப ஹைட் ஆயிடுச்சு. ஓகேவா?
ம்
ஆமா, இந்த சம்மர்ல எல்லாம் வெயில்ல போய் விளையாடாம ஒழுங்கா வீட்ல இருந்து இந்த மாதிரி விளையாடுங்க. Thank you, bye.
Bye.
Bye.